அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, பலிகடாவாக ஆன வாழ்க்கை போதும், பழியை சுமந்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையும் போதும். இனி உங்களுக்காக வாழ ஆரம்பிக்கப் போகிறீர்கள். உங்களை வாழ வைக்கும் உறவுகள் உங்களிடம் வந்து சேரப்போகிறார்கள். உறவுகளுடைய மாற்றம் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. இன்றைய பதிவில் அதை பற்றி தான் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே Rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் இருந்தாலும் பரணிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய sukhran உங்களுடைய மேச ராசிக்கு ஏழாம் வீடான துலாமிற்கும் இரண்டாம் வீடான ரிஷபத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். சரியா? அவரே உங்களுடைய நட்சத்திராதிபதியாக வந்து அமர்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய் வேகம் கோபம் நிறைந்த ஒரு கிரகம்னா sukhran காதலும் காமமும் அதே நேரத்தில் நல்ல ஒரு அன்பு பாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ராசியில் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். சரி, உங்களுக்கு முதல்ல நான் சொல்லக்கூடியது திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ஒரு திருப்திகரமாக தராத ஒரு சூழ்நிலைக்கு தான் இருப்பீங்க. காதலில் தோல்வி அல்லது திருமண வாழ்க்கையில் சில ஏமாற்றங்கள் அல்லது சில தடைகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது ஃபஸ்ட்டு விலகுதுங்க. காரணம், உங்களுடைய நட்சத்திர சுக்கிர பகவான் மூன்றாம் வீடான மிதுனத்தில் குருவோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். மேலும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருபகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் வீடான துலாமை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அப்படி பார்க்கும்போது நிச்சயம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி ஏற்பட போகிறது. kulanthai bakiyam என்ற ஒரு உறவால், குழந்தைகளால், பிள்ளைகளால் உங்களுடைய திருமண வாழ்க்கை தப்பிக்கப் போகிறது என்று சொல்லலாம். ஆமாங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போகிறது. தடுமாறி கொண்டிருந்த திருமண வாழ்க்கையில் சரியான நேரத்தில் கிடைத்த சரியான உறவால் அந்த வாழ்க்கை தப்பிக்குது. சரிங்களா? ஸோ பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். அல்லது பிள்ளைகளாலேயே சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னா அது இப்போ சரியாகுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் பாலம் மாதிரி இருந்து உங்களுடைய பிள்ளைகள் உங்களை காப்பாற்றுவார்கள். சரிங்களா? அதுலேருந்து மாற்று கருத்தம் இல்லை. ஸோ அடுத்தபடியாக மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, இந்த ஒரு நேர காலகட்டத்தில் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மூத்த சகோதர சகோதரிகள் இவர்களால் ஒரு தடை இருக்குது உங்களுக்கு அப்படின்னா அந்த தடை விலகும். அவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை சரியாகும். அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் அவர்களுடைய பிரிவுகள் உங்களுக்கு ஏற்படலாம்.
ஏதோ ஒரு காரண ரீதியாக, அது சுப காரணமாக கூட இருக்கலாம், சரிங்களா? ஸோ அப்படி அவர்களை விட்டு கொஞ்சம், அவர்கள் உங்களை விட்டு பிரியறதுக்கும் இல்லை நீங்கள் அவர்களை விட்டு பிரியறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஆனால் பண ரீதியான பங்குகள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமான முறையில் தீர்வு வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் குறிப்பிட்டு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வீட்டில் தேவையில்லாத அந்த காதல் சமாச்சாரம், மூன்றாவது நபருடைய தலையீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதனால் உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி, சரிங்களா? நீங்கள் தேவையில்லாமல் விட்டு கொடுத்து இழந்திருப்பீங்க. அப்போது மூன்றாவது நபருக்கு கொடுக்கப்பட்ட முன்னுரிமைகள் உங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். அப்படி அதை நினைத்து மன வருத்தப்பட்டிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலிருந்து நீங்கள் விலக போகிறீங்க. ஸோ உங்களை ஒதுக்கி வைத்த உறவுகள் உங்களுக்கு உரிமையை கொடுத்து உங்களோடு உறவாடப் போகிறார்கள். ஸோ அந்த தவறான நபர், தேவையில்லாத நபர் மற்றும் உங்களை விரோதியாக பார்க்கக்கூடிய நபர் கண்டிப்பாக விலகுவார்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலிருந்து. ஸோ அதனால் பெரிய அளவு நன்மைகள் உண்டு. இது உறவு மட்டுமல்ல, கெட்ட பழக்க வழக்கம்னு கூட சொல்லிக்கலாம். குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகள், கூட பிறந்தவங்க, உங்களுடைய தாய் தந்தையர் அல்லது உங்களுடைய valkai thunai, இவர்களுக்கு தவறான ஒரு பழக்க வழக்கங்கள், கெட்ட தீய பழக்க வழக்கங்கள், இந்த மது பழக்கம் கூட சொல்லிக்கலாம். ஸோ அதனால் சில பிரச்சனைகள், கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து கொண்டிருந்தால் அதிலிருந்து அவர்கள் விடுதலை ஆவார்கள். அதனால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் இனிமேல். இது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் மாமன் வழி உறவு மூலமாக ஒரு வண்டி வாகனம் அல்லது படிப்புக்குண்டான உதவிகள் கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு, சரிங்களா? ஸோ இது போக வீட்டில் ஏற்கனவே பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக செய்து வந்த ஒரு தொழிலில் ஒரு நன்மைகள் கிடைக்க போகுது. அந்த தொழிலுக்குண்டான உத்வேகம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வீட்டில் ஏற்கனவே ஒருத்தவங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலை, அந்த வேலை சார்ந்த ஒரு கம்பெனியில் உங்களுக்கு ஒரு வேலை தொழில் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த உதவி நீங்கள் கேட்காமலே கிடைக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஸோ ஆக மொத்தம் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு புதிய உறவுகளும் கிடைத்து, தேவையில்லாத உறவுகள் விலகியும், உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவங்கள் நீங்கியும், கண்டிப்பாக மிகுந்தளவு ஒரு மனவேதனையிலிருந்து நீங்கள் மீண்டு வரப்போகிறீங்க. நன்மைகள் நடக்கப் போகுது, சரிங்களா? இந்த ஒரு பொன்னான காலகட்டத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நிச்சயம் செய்ய வேண்டியது, ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்கள். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அல்லது கணவனை இழந்த அல்லது மனைவியை இழந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை, அடுத்த கட்ட வாழ்க்கை செய்யும் பொழுது அந்த திருமண காரியத்தில் உங்களால் முடிஞ்ச பண உதவி, பொருளுதவி செய்யுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணும்போது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.